பகவத்கீதையில முக்கியமான ஸ்லோகம் எம் எம் வாதிஸ்மரன் பாவம் தியஜதி அந்தே களேவரம் கடீ கஷணத்துல உடல விட்டு உயிர் கிளம்புற சமயத்தில் எந்த எண்ணத்தோட இந்த சரீரத்தை விடுறானோ அதுக்கப்புறம் இந்த உயிர் இன்னொரு உடல்ல உருவாகி வளர்றப்போ இந்த எண்ணத்துக்கு தகுந்தாப்புல ஒரு சரீரம் ஏற்பட்டு அதுல இருந்து அதை அனுசரிச்ச ஒரு ஜென்மம் அவனுக்கு கிடைக்கும் ஈஸ்வரனே சித்தத்துல இருந்துட்டு தானா இவன் சரீரம் போறப்போ அப்போ அந்த ஈஸ்வர சுரூபத்துல போய் ஐக்கியம் பாக்கி ஏதாவது ஒரு துக்கத்தோட இருந்தானா அடுத்த ஜென்மும் ஒரு துக்கத்தை கொடுக்க முடியாத வரும் ஒரு கோபத்தோட இருந்தானா கோபத்தை கொடுக்க முடியாத ஜென்மா வரும் சாந்தமா பரமேஸ்வரத்துல பரவான் பக்தி அப்படியே கண்ணு உருகின்னு இருந்தானா அப்படி அப்புறம் ஜென்மமே இல்ல ஈஸ்வர சுரூபம் அப்படின்னு இது கீதையில ஒரு இது பண்ணிருக்க அதான் ஒருத்த பரியாசமா சொல்றது அப்ப இப்படிச்சு சுவாமி நினைப்பானே அப்ப நினைச்சா போருவோம் இல்லையோ நித்தியனத்துக்கு ஜெபம் பண்ணணும் நித்திய எண்ணத்துக்கு தியானம் பண்ணணும் அப்ப அன்னைக்கு ஒரு ஒரு நிமிஷம் பண்ணா போடுவோம் இல்லையோ என்ன முழுக்க பண்ணிட்டு இருந்தாலேயே அப்பா ஐயா அப்பா ஐயான்ட்டு அப்ப அழைத்துக்கு ஆரம்பிச்சிடும் இதெல்லாம் மறந்து விடுறதுக்கு உயிரோட இருக்கிறப்ப என்ன துக்கம் வந்தாலும் இதெல்லாம் என்ன இதுக்காக நான் துக்கப்பட்டு இருந்தோ அழுதுன்றதோ இருந்து இதனால என்ன வரப்போறது என்ன வரைய போறது இதெல்லாம் மறந்து விட போறது எத்தனையோ துக்கம் வருது அப்புறம் நான் சிரிக்கலையா அப்புறம் ஒரு கட்டகாரியம் பண்ணலையா அப்புறம் என்னமோ உசகமா கண்டபடி எல்லாம் பேசலையா அப்போ ஓ ஊர்னு அப்புறம் என்ன மறந்து விட போறது அதனால இந்த துக்கத்தெல்லாம் எந்த துக்கம் வந்தாலும் நம்ம ரசிக்கிறது அது இன்னும் இப்ப போனவா எதுவும் பேரு நஷ்டமா போறது இதெல்லாம் நினைச்சுட்டு இருந்து நமக்கு என்ன ஆக போறது அதனால எந்த துக்கம் வந்தாலும் எந்த சரீரத்துக்கு துக்கம் வந்தாலும் வெளி துக்கம் வந்தாலும் குடும்பத்துல துக்கம் வந்தாலும் இதெல்லாம் என்ன இது ஒண்ணா விழுந்துட்டு போறது நாம் நினைச்சதுக்காக நாம் அழுது இருக்கிறதுக்காக இந்த துக்கம் விளா போடுறான்னு என்ன அதனால நாம் எந்த காலத்துலயும் நம்ம கஷமத்தை அடைவிக்கிறதுக்கு ஒரு காரியம் ஒரு நல்லெண்ணம் ஓனோம் நல்ல எண்ணம்னா நல்லதுன்னா ஈஸ்வரன் தான் நல்லது வேற ஒண்ணும் நல்லதுன்னு உலகத்துல கிடையாது அதனால ஈஸ்வரனுடைய எண்ணம் வேணும் அந்த மாதிரி ஒரு ஈஸ்வரனுடைய எண்ணம் தான் எந்த துக்கம் வந்தாலும் அது வரவாம நமக்கு இருக்கணும் அதுக்காக சிலது எப்பவும் பகவான் நாமாவே சொல்லி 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 பழக்கிடுற அப்படி எப்ப பார்த்தாலும் எந்த வார்த்தை சொன்னாலும் ராம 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 ராமான்னு ஒரு மதிய மதி பேசுறப்ப கூட அநேகம் அநேகம் பேர் இப்பவும் இருக்க இப்ப எம்பாலத்துல இன்னும் கொஞ்சம் அதிகம் பேர் இருந்தா இப்ப ரொம்ப குறைஞ்சு வச்சு காலங்களுடைய ஒரு போக்கே மாறி இருக்கிறதுனால இப்பவும் இன்னும் என்னுடைய பிரியாளுடைய ஒரு அஸ்திவாரம் இப்பவும் ராவராவா ராவராவனு சொல்லிட்டு இன்னஞ்சல வேறு இருக்க பாத்துருக்கோம் ஆஹ் அது வாயால சொல்ற ஒரு காரியம் தான் சொல்லாம இன்னும் மனசுக்கே உள்ள வந்துட்டு தானே அது இன்னும் விசேஷம் அந்த மாதிரி வாயால சொல்லாம எப்பவும் சதயத்துல என்ன பாக்கி என்ன என்ன தீவனச்சு நினைச்சேன் சின்ன பிரயோஜனம் ஏதோ காரியம் செய்யணும் பாக்கி இதா சமயத்துல என்னன்னா நினைப்பெல்லாம் என்னத்துக்கு பகவானோட நினைவு எப்பவும் இன்டர்வல் முழுக்க பகவானோட நினைப்பு இருக்கலாமே ஒரு காரியம் போனா காரியத்தை நினைப்பு இருக்கட்டும் அதுவே அதுக்கு இதுக்கு நடுவில் கொஞ்சம் இடவாடி இருந்தா பகவானோட நினைப்பு இருக்குமே பகவானு நினைப்புறது வேற காரியம் என்னது நமக்கு அது பேர் வேற நினைச்சதுனால என்ன வந்துட்டு நமக்குப்பா என்ன லாபம் வந்துட்டு மதிய மீதுல செய்வோம் அப்படி இன்டர்வல்ல மத்தியில் அபியாசம் பண்ணிக்கணும் இன்டர்வியல் பகவானுடைய இன்னைக்கு எத்தனை இருக்கணும் அப்படின்னா இந்த காரியம் வரும் ஒரு காரியம் செய்ய இந்த காரியம் மத்தியில் வரப்போ அது ரொம்ப பேசுவானே இன்னொன்று நினைப்பா என்னத்தையோ நினைச்சுட்டு உட்காந்துருப்பானே ஏதோ பகவான் நாமத்தை அப்படி நினைச்சுட்டு இருப்போம் பகவான் நாமத்தை நினைப்போம் அல்லது சுரூபத்தை நினைப்போம் முடிஞ்சதானா இல்லைன்னா பெரியாவது நினைப்போம் நாம ரூபம் ரெண்டு ரூபத்தை நினைப்போம் இல்லைன்னா இல்ல ஒண்ணு ரூபத்தை நினைக்கிறது செட்னு மனசு சுவாசிக்கப்படலைன்னா வாக்காவது இருக்கு அந்த நாமத்தை ஏதாவது சொல்லுவோம் அப்படின்ட்டு எப்பவும் இருக்கணும் அந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச காலத்துல கூட அப்படி இருக்கணும் சொப்பனத்துல கூட அப்படி இருக்கணும் நமக்கு சொப்பனம் வந்தா என்னென்ன சொப்பனம் வந்து சொப்பனம் வரப்போ ஒரு காரியம் பண்றப்போ பகவான் அவன் பண்றவா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கணும் இல்லையா யோகனா போச்சு ஜனமோ அடுத்த சொரம் இன்னொரு கொஞ்சம் அப்ப சொனத்தை வர முடியாது இப்ப பண்ணாதான சொப்பனையும் வரும் நமக்கு இப்ப காலிசேட்டு போட்டு தானே சொப்னதையும் காலிசீட்டை போட்டுக்கணும்னு நமக்கு வருது அந்த மாதிரி இதுல எப்ப அல்ல எந்த பழக்கம் இப்ப இருக்கோ முடிச்சுட்டு இருக்கிறப்போ அதேதான் நமக்கு சொப்பனத்துல வர అప్పు ఎప్పు భగవన్ స్ప్రంక అదే భగవన్ ఆవన వర అని పార్క ఎం ఎం వాతి స్మరంభావం త్యజతి అంతే కళేవరం ఉంతేయ సదా తద్భావీ